இறை சக்தியை அதிகமா வசீகரிக்கக்கூடிய தன்மை அப்படின்றது வந்து இப்போ ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வசதி வாய்ப்பு இருக்கு அவங்களுக்கு, மலபார்ல இருந்து ஃபாரின்ல இருந்துலாம் கூட வாங்குறாங்க இந்த ஒரிஜினல் ஜவ்வாது.
உங்களுக்கு
அந்த மாதிரி தீபாவளிக்கு பூ வைப்பாங்க, அடுத்த தீபாவளிக்கு தான் எடுப்பாங்க.
மக்கள்
காரணம் என்ன அப்படின்னா நிறைய போட்டோ இருக்குங்கம்மா, அதை வந்து எங்களால மெயின்டைன் வந்து பாத்தீங்கன்னா தங்க விளக்கு ஏத்துறவங்க கூட இருக்காங்க.
பண்ண முடியல.
தங்க விளக்கு, வெள்ளி விளக்கு, இரும்பு விளக்கு, எத்தனையோ விளக்கு இருக்கதான் செய்யுது. பஞ்சகவ்ய விளக்கு, எத்தனையோ விளக்கு இருந்தாலும் நம்ம
மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பூஜை அறை. ஒரு பூஜை அறைன்றது எப்படி இருக்கணும், பூஜை அறையில இருக்கக்கூடாத பொருட்கள்லாம் என்னென்ன மேம்?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு அப்படின்னா கண்டிப்பாக பூஜை அறை அப்படின்னு ஒன்று இருக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வீட்டில் இருப்பாங்க, பூஜை அறை அப்படின்னு ஒன்று இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பூஜைக்கு அப்படின்னு ஒரு ஷெல்ஃபானா வைக்கணும். அந்த ஷெல்ஃபில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திரை அப்படின்றது போடணும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூம் இவ்வளோதான் இருக்கும் வீடு. அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ், அந்த மாதிரி இருக்க வீட்டுக்களில் இருக்க குடும்ப தலைவி என்ன பண்ணும் அப்படின்னா கிச்சன்லேயே ஒரு ஷெல்ஃபை வச்சு அதை பூஜை அறையாக வச்சு அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திரை அப்படின்னு ஒன்று போடணுமா, சரிங்களா? சரி, இப்போ பூஜை அறையே எங்கள் வீட்டில் இருக்குமா, அது எப்படி இருக்கணும் அப்படின்னா பொதுவாக பூஜை அறை கிழக்கு பார்த்தா மாதிரி வடக்கு பார்த்தா மாதிரி இருக்கிறது விசேஷமா. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்தா மாதிரி இருக்கிறது அதி உத்தமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா காலையில நம்ம வாசக்கதுவை திறக்கிறோம் அப்படின் போது தலைவாசலை திறக்கிறோம் அப்படின்னா இந்த தலைவாசலுக்கு நேராக பூஜை ரூம் இருக்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷமா இருக்குமா. இப்ப கிழக்கு பார்த்த வாசப்படி வீடு அப்படின்னா தலைவாசலுக்கு நேராக பூஜை ரூம் இருக்கிறது அப்படின்றது ஒரு அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னா நம்ம தலைவாசலை திறக்கும் போதே சூரிய ஒளி நேராக வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூம்ல படும். பொதுவாக வந்து எந்த இடத்துல சூரிய ஒளி படுதோ, எந்த இடத்துல காற்றோட்டம் நிறைஞ்சு இருக்கோ அங்க வந்து பாத்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல்கள் நிறைஞ்சு இருக்கும், எதிர்மறை ஆற்றல்கள் இருக்காது அப்படின்றது ஒரு விதிமா. ஆக அந்த மாதிரி இருக்கிறது அதி உத்தமம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு சிலருக்கு அப்படி இருக்காது, வடக்கு பார்த்த வீடா இருக்கலாம், அதுவும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பூஜை ரூம் வடக்கு பார்த்தா மாதிரி இருக்கிறது அப்படின்றது நல்லது, சரிங்களா? அதுக்கப்புறம் பூஜை ரூம் அப்படின்னாலே ஒரு சில வீட்டுல வந்து பாருங்கம்மா, எங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான போட்டோக்கள் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான போட்டோக்கள் வச்சு இருக்கிறது அப்படின்றது தப்பு இல்லைம்மா. ஆனா அந்த நூற்றுக்கணக்கான போட்டோக்களும் தெய்வ பிம்பங்களும் தெய்வ ரூபங்களும் வழிபாடு அப்படின்றது ஒண்ணு இருக்கணும். வழிபாடு அப்படின்றது இல்லாம இருக்குது அப்படின்னா அத்துணை பிம்பங்கள் அத்துணை ரூபங்கள் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அதி முக்கியமான ரூபங்கள் மட்டும் இருந்தா போதும். இல்லம்மா நாங்க வழிபாடு பண்ணுவோம், பராமரிப்பு பண்ணுவோம் அப்படின்னீங்களா நீங்க எத்தனை போட்டோக்கள்னாலும் வச்சுக்கோங்க. அது வாரம் ஒரு முறையான என்ன பண்ணணும், அந்த போட்டோக்களை வந்து நம்ம வந்து சின்னசா ஒரு கொஞ்சம் தண்ணி அந்த தண்ணியில கொஞ்சோண்டு பன்னீர் ஊத்திடுங்க. பன்னீர் ஊத்திட்டு ஒரு துணி அதுல நல்லா முக்கி நல்லா புழிஞ்சிடணும். புழிஞ்சிட்டு அதை கிளீனா அந்த போட்டோக்கெல்லாம் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பாருங்க நம்ம சந்தனம், குங்குமம், மஞ்சள் இக்கணும். இப்ப சந்தனம்னாலும் அதுல வந்து பாருங்க கொஞ்சம் அத்தரும் ஜவ்வாதும் பச்சை கற்பூரமும் வச்சுக்கோங்க. மஞ்சள் அப்படின்னாலும் அதுல வந்து பாத்தீங்கன்னா அத்தரு அத்தரு ஜவ்வாது பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. குங்குமம் தாழம்பு குங்குமம் வச்சுக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா அதீத வாசனையான ஒரு விஷயத்துக்காக. எங்களுக்கு ஜவ்வாது ஒரிஜினலே கிடைக்குதுமா, புனுகே கிடைக்குதுமா அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்கு அப்படின்னா தாராளமா அதெல்லாம் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இறை சக்தியை அதிகமா வசீகரிக்கக்கூடிய தன்மை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த புனுகு பூனையில இருந்து எடுக்கிற ஜவ்வாதுக்கு உண்டு, அந்த புனுகு எண்ணெய்க்கு உண்டு. அதனால்தான் வந்து பாருங்க இன்றளவும் பழைய கோயில்கள்ல, அதாவது புராதான கோயில்கள்ல அந்த புனுகு எண்ணெய் பரமேஸ்வரனுக்கு சாத்துறது அப்படின்றது நடக்கிறது தான். அதே மாதிரி அபிஷேகத்துல புனுகு கலந்து ஜவ்வாது கலந்து அபிஷேகம் அப்படின்றது நடக்கிறது தான். திருப்பதி ஏழுமலையான் சன்னதியில வந்து பாத்தீங்கன்னா இன்றளவும் அபிஷேகத்துல புனுகும் ஜவ்வாதும் கலக்குறாங்க. அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா நம்ம வனத்துறையினர்கிட்ட அவங்க வந்து ஸ்பெஷலா பர்மிஷன் உத்தரவு அப்படின்னு வாங்கி புனுகு பூனையே அவங்க வளர்க்குறாங்க அந்த ஏழுமலையான் பூங்கால, அதாவது வனப்பூங்கால. ஆக உங்களுக்கு இப்போ ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வசதி வாய்ப்பு இருக்கு, அவங்களுக்கு மலபார்ல இருந்து ஃபாரின்ல இருந்துலாம் கூட வாங்குறாங்க இந்த ஒரிஜினல் ஜவ்வாது. அந்த மாதிரி மக்கள் அதை பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம கேட்குறோம் பார்த்தீங்களா, என்ன கேட்குறோம், இறை பிம்பத்துக்கு முன்னாடி உட்காந்து, இறைநிலைக்கு முன்னாடி உட்காந்து, உங்க விக்கிரகங்கள் முன்னாடி உட்காந்து, உங்களோட இஷ்ட தெய்வம் முன்னாடி உட்காந்து நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை கிரகிச்சு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான பலனை கொடுக்கக்கூடிய சக்தி அப்படின்றது புனுகு ஜவ்வாது இது எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யுது. ஆனாலும் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினலா இருக்கணும். இப்ப வரக்கூடியதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் கிடையாது. பொதுவாக பொதுவாக இந்த ஜவ்வாது என்ன சொல்லுவாங்கன்னா புனுகு பூனையை வந்து காட்டுல வளர்க்கக்கூடிய புனுகு பூனையை எடுத்து ஒரு இரும்பு கூண்டுல வந்து அடைச்சி வச்சுடுவாங்களாம். அடைச்சி வச்சுட்டு அந்த புனுகு பூனை என்ன பண்ணும், அதனோட ஆசன வாயை அந்த கம்பிகள்ல தேய்க்குமா. தேய்க்கும் போது ஒரு மெழுகு மாதிரி ஒரு திரவம் அதுல ஒட்டி இருக்கும். அதுக்கப்புறம் அதை சுரண்டி சுரண்டி எடுத்து அதை சுத்தமான சந்தனத்தோட கலக்கும் போது அதி உத்தமமான அதிக சக்தி வாய்ந்த அதி அற்புதமான வசீகரிக்கும் தன்மையுடைய ஜவ்வாது அப்படின்றது வருது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே தான் புனுகு எண்ணெயும் நம்ம செய்யறது. ஆக இந்த மாதிரி பயன்படுத்தும் போது நம்ம சித்தர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதை மருந்தாவும் பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி இறையாற்றலை நம் வசம் ஆக்கிறதுக்கு, வசியம் பண்ண முடியாத இறையாற்றலை நம் வசம் ஆக்கிறதுக்கும் பயன்படுத்த தான் செஞ்சாங்க. ஆக அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும்னா நீங்க செய்யுங்க. கிடைக்காது அப்படின்னா தேடி தேடி அதை அலையணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஆத்மார்த்தமான அன்போட நீங்க வழிபாடு பண்றீங்க அப்படின்னா அத்துணையும் உங்களுக்கு கிடைக்கும். தெய்வத்தினோட கடாட்சம், தெய்வத்தினோட கருணை பார்வை, தெய்வத்தினோட கருசனம், தெய்வத்தினோட அனுகிரகம், தெய்வத்தினோட பரிபூர்ண ஆசிர்வாதம் அப்படின்றது கிடைக்கதாம்மா செய்யும். கவலைப்படவே வேண்டியதில்லை. ஆக இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு நாளாவது நம்ம வந்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சுட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பூ அப்படின்றது வைக்கணும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு பூ வைப்பாங்க, அடுத்த தீபாவளிக்கு தான் எடுப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா நிறைய ஃபோட்டோ இருக்குங்கம்மா, அதை வந்து எங்களால் மெயின்டைன் பண்ண முடியல. மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னா ஓடும் தண்ணியில் விட்டுடலாம், இல்லை கோயிலில் வச்சிடலாம். சரிங்களா? மெயின்டைன் பண்ண முடியது மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி பூக்கள் பழஸ் பழையது காஞ்சது அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா அது எதிர்மறை ஆற்றல்களை எதிர்மறை சக்திகளை ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படின்றது உண்டு. தினந்தோறும் பூ வைங்க, எடுங்க. இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்களா, செவ்வாய் அதாவது சனிக்கிழமை அந்த பூவை எடுத்துருங்க. நம்ம ரொம்ப ஆத்மார்த்தமா நம்ம விக்கிரகமா வச்சு வழிபடுவோம். இல்லை செய்வ சில தெய்வங்களை மட்டும் நம்ம டெய்லி பூஜிப்போம் இல்லைங்களா, அந்த தெய்வத்துக்கு டெய்லி பூக்கள் வைங்க, எடுத்துருங்க. இப்ப நாங்க விக்கிரகம் வச்சிருக்கோமா அப்படின்னா விக்கிரகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு முறையான அபிஷேகம் அப்படின்றது பண்ணணுமா, புரியுதுங்களா? அந்த அபிஷேகம் அப்படின்றது நீங்க எந்த விக்கிரகம் வச்சிருக்கீங்களோ அந்த விக்கிரகத்தை பொறுத்து பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், தயிர், நெய் அப்படி நீங்க அபிஷேகம் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? அது அது வந்து அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி தினம்தோறும் விளக்கு அப்படின்றது ஏற்றணும். அந்த விளக்கு வந்து பாருங்க, இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா தங்க விளக்கு ஏத்துறவங்க கூட இருக்காங்க. தங்க விளக்கு, வெள்ளி விளக்கு, இரும்பு விளக்கு, எத்தனையோ விளக்கு இருக்கதான் செய்யுது. பஞ்சகவ்ய விளக்கு, எத்தனையோ விளக்கு இருந்தாலும் நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்துறோம் அப்படின்னா அது கூட போதுமானது. இல்லைங்க நாங்க காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்துறது இல்ல, நாங்க வந்து அகல் விளக்கு ஏத்துறோம் அப்படின்னா பிரச்சனையே இல்லை. அகல் விளக்கு பஞ்சபூதங்களின் சக்தியும் அடங்கியது. அப்ப தினமுமே அகல் விளக்கு ஒண்ணு எளிமையா ஏத்துனா கூட சரி, ஆக விளக்கு அப்படின்றது ஏத்தணும். அப்ப அந்த வெ விளக்குல ஊத்துற எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சுட்ட எண்ணெய் ஊத்துவாங்க. அது என்னம்மா சுட்ட எண்ணெய் அப்படின்னா நேத்து விளக்கு ஏத்திருப்பாங்க, கொஞ்சம் எண்ணெய் மீந்திருக்கும். இது இன்னைக்கு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஏற்றும் போது அந்த தட்டுல எண்ணெய் ஒழுகி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயெல்லாம் வழிச்சு அதுல போட்டு அந்த திரியை, பழைய திரியே இவ்வளோன்னு தான் இருக்கும், அந்த திரியே போட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஏற்றுவாங்க. எப்பயுமே ஒவ்வொரு மலை முறை விளக்கு ஏற்றும் போதும் புது திரி அப்படின்னு போட்டுக்கோங்க. அதே மாதிரி சுட்ட எண்ணெய், அந்த பழைய எண்ணெயை வேஸ்ட் பண்ணிடுங்க. இல்லை அளவா ஊற்றி எவ்வளோ எரியணுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. சரிங்களா? நம்ம விளக்கு அகைன் ஏத்துறது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பசு நெய் விசேஷம், நெய். சரிங்களா? பசு நெய்க்கு நாங்கள் எங்கம்மா போட்டோம், கரெக்டு தான். நெய் ஊற்றி விளக்கேற்றுறது அப்படின்றது விசேஷம். அதுக்கு அடுத்தபடியாக வர்றது வந்து பார்த்தீங்கன்னா எள்ளெண்ணெய், நல்லெண்ணெய், அதுக்கும் அடுத்தபடியாக வர்றது ஆமணக்கு எண்ணெய். இது மூணுத்துல எதுனாலும் ஏற்றுங்க. இதுக்கும் மேலே பல தெய்வங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, நம்ம ஒரு பூஜை எடுத்திருக்கோம், நம்ம வந்து ஒரு சங்கல்பம் எடுத்து செய்யறோம் அப்படின்னா அந்தந்த தெய்வங்களுக்கு உரிய விளக்கு அப்படின்றது ஏத்தலாம், உரிய எண்ணெய் அப்படின்றது போடலாம், உரிய திரி அப்படின்றது போடலாம். பூஜை ரூம்ல உடஞ்சது எதுவுமே இருக்கக்கூடாது. அது ரொம்ப மணி வந்து ரொம்ப நல்லா இருக்குமா, அது கொஞ்சமா சொட்டை ஆயிடுச்சு, ஆனா எடுத்து போட எங்களுக்கு மனசு இல்லை வச்சிருக்கோம், மாத்திக்கோங்க. எடுத்து போடுறது பழையது ஏதாவது இருந்தா மாத்திட்டு புதுசா வச்சுக்கோங்க. பூஜை ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ஒட்டடை இருக்கக்கூடாது, நறுமணம் கமழணும். தினமுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த தூப தீபம் வைக்கிறது வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறையான சாம்பிராணி அப்படின்றது காமிங்க. எங்களால சாம்பிராணி வைக்க முடியாதுமா, இப்பதான் கம்ப்யூட்டர் சாம்பிராணியே வந்துருச்சு இல்லம்மா, அந்த மாதிரி வாங்கி கூட காலையில ஒண்ணு சாயங்காலம் ஒண்ணு வைங்க. தினம் தினம் நம் நம் வழிபடும் இறைவனுக்கு நெய்வேத்தியம் அப்படின்றது ஒண்ணு வைக்கணும். நெய்வேத்தியம் அப்படின்னா நம்ம தினந்தோறும் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம கும்பிடுற தெய்வத்துக்கும் தினந்தோறும் சாப்பாடு அப்படின்றது வைக்கணும். அது வந்து பாருங்க ரொம்ப பெரிய லெவல்ல விஸ்தாரணமா செய்யணும் அப்படின்றது இல்லை. உங்க குடும்பத்துல உங்களுக்கு என்ன இயலுமோ, ரெண்டு வாழைப்பழம், ஒரு ஆப்பிள், இல்லை கடைசி எதுவுமே இல்லையா ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டு கூட வைக்கலாம். ஆசையா ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை வைக்கலாம், காஞ்ச திராட்சை வைக்கலாம், முந்திரி வைக்கலாம், பாதாம் வைக்கலாம். இப்படி எது உங்களுக்கு முடியுமோ அதை செய்யுங்க. இதெல்லாம் நீங்க கரெக்டா செஞ்சீங்க அப்படின்னாலே பூஜை ரூம்ல அந்த இறை ஆற்றல், இறை அருள், இறை நிலை அப்படின்றது நிலைச்சு நிற்குமா.